ஹலோ மக்களே, உங்க கையில வெறும் 80 ருபீஸ் இருந்தா போதும். நம்ம உடுமலைப்பேட்டையில மதிய லஞ்சுக்கு அன்லிமிட்டெட் சாப்பாடு, அஞ்சு வகையான குழம்போட நம்ம சோலா மெஸ்ல தராங்க. இந்த ரீல்ஸை மறக்காம சேவ் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. மீன் குழம்பு, Chicken குழம்பு, சாம்பார், ரசம், மோர் குழம்பு, அது மட்டும் இல்லாம தயிர், உங்களுக்கு அப்பளம், பொரியல், அன்லிமிட்டெட் சாப்பாடோட 80 ருபீஸ்ல இந்த காம்போல கொடுத்துருவாங்க மக்களே. இங்க ஃபிஷ் ஃப்ரை 40 ரூபாய்க்கும் நாட்டுக்கோழி கிரேவி வெறும் 150 ரூபாய்க்கும் தராங்க. ஃபர்ஸ்ட் நான் இவங்களோட மீன் குழம்பு ஊற்றி தான் ட்ரை பண்ணேன். எந்த வித ஸ்மெல்லும் இல்லாம டேஸ்ட் வைஸ் ஓகே மக்களே, ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். அடுத்தது இவங்களோட நாட்டுக்கோழி குழம்பு தான் ட்ரை பண்ணேன். நான் டேஸ்ட் பண்ணதுல இவங்களோட நாட்டுக்கோழி குழம்பு எனக்கு ரொம்பவே பிடிச்சது. வீட்டில் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே மாதிரி பண்ணி கொடுத்தாங்க. இல்லை, இவங்களோட ஃபிஷ் ஃப்ரை 40 ரூபாய்க்கு ஒருத்தான்னு கேட்டால் தாராளமாக சாப்பிடலாம். இதை கேட்டு வாங்கி ட்ரை பண்ணுங்க. நெக்ஸ்ட் இவங்களோட நாட்டுக்கோழி வறுவல் எனக்கு ரொம்பவே பிடிச்சது. பட் குவான்டிட்டி தான் கொஞ்சம் கம்மியாக கொடுத்தாங்க. பட் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்தது. அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், இவங்களோட மோர் குழம்பு வித் அப்பளம் காம்பினேஷன் எனக்கு ரொம்பவே பிடிச்சது. கண்டிப்பா நீங்களும் சாட்டிஸ்ஃபை ஆவீங்க. நம்ம உடுமலைப்பேட்டையில மதிய லஞ்ச் நீங்க நிறைய கடையில சாப்பிட்டுருப்பீங்க. ஒன்ஸ் நம்ம சோலா மெஸ் விசிட் பண்ணி இவங்களோட மீல்ஸ் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இது மட்டும் இல்ல மக்களே, morning and night time tiffin items கூட இருக்கு. மறக்காம இந்த ரீல்ஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
Shop timing morning 7 to evening 7. அது மட்டும் இல்லாமல் ஃபங்க்ஷன் ஆர்டர்ஸ் எடுத்து இவங்க குக் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க மக்களே.
இந்த கடையோட exact location Palani main road, Premier Electricals and Taj ஹோட்டலுக்கு ஆப்போசிட்ல தாமரை செல்வன் ஹாஸ்பிட்டல் போற வழியில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. இந்த மாதிரி உடுமலை அப்டேட்ஸ்க்கு நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. And thank you.